ஆண்டவருடைய நாம மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்கள் அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக 35வது சங்கீதம் 19வது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
வீணாய் எனக்கு சத்துருக்களானவர்கள் என்னிமித்தம் சந்தோஷியாமலும் முகாந்தரமில்லாமல் என்னை பகைக்கிறவர்கள் கண் சிமிட்டாமலும் இருப்பார்களாக.
நண்பர்கள் விரோதிகளாக மாறுவது என்பது மிகவும் ஆபத்தான ஒரு காரியம். பிராண சிநேகிதர்களாய் இருப்பவர்கள் நமக்கு எதிரிகளாக மாறும் பொழுது தாங்கொணாத வேதனைகளையும் துன்பங்களையும் நாம் சகிக்க வேண்டியது வரும். எந்த மனுஷனும் நமக்கு எதிராக செய்ய தயங்கின காரியத்தை நமக்கு விரோதிகளாக மாறின நண்பர்கள் வெகு சுலபமாக செய்து விடுவார்கள். நம்மை குறித்து அவர்கள் எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறபடியினால் அவர்களை மேற்கொள்ளுவதோ நாம் காப்பாற்றப்படுவதோ மிக கடினமான காரியமாக மாறிவிடும். நாம் சற்றும் எதிர்பாராத சூழ்நிலைகளில் இவைகள் சம்பவிக்கிறபடினால் நாம் செய்வதறியாமல் திகைத்து போய்விடுவோம். நம்முடைய சூழ்நிலைகள் நமக்கு யார் நண்பன் யார் விரோதி என்பதை நமக்கு காண்பித்துக் கொடுக்கும். நன்றாயிருக்கின்ற போதும் எல்லாவற்றையும் செய்யக்கூடிய சாதகமான சூழ்நிலைகள் நமக்கு இருக்கும் போதும் நம்மோடு எல்லாரும் நண்பர்களைப் போலத்தான் இருப்பார்கள். நமக்கு ஒரு சரிவோ ஆபத்தோ துன்பமோ வீழ்ச்சியோ வரும் பொழுது சிநேகிதர்களாய் இருந்தவர்கள் விரோதிகளாக மாறிவிடுவார்கள், சுயநலவாதிகளாகவும் போய்விடுவார்கள். இந்த பாதை சற்று கடினமானதுதான். தாவீது ராஜாவுக்கும் இப்படிப்பட்ட சூழ்நிலை உண்டானது. அவர் சொல்லுவதை பாருங்கள். நான் அவர்களுக்கு நன்மை செய்தேன், ஆனால் எனக்கு ஆபத்து நேரிட்ட போது அவர்கள் எனக்கு தீமை செய்கிறார்கள். அவர்கள் வியாதிப்பட்டிருந்த போது அவர்களை தன்னுடைய சிநேகிதனாகவும் சகோதரனாகவும் நினைத்து கொண்டு தாவீது அவர்களுக்காக உபவாசித்து ரட்டிலும் சாம்பலிலும் உட்கார்ந்து கர்த்தரை நோக்கி ஜெபித்தார். இப்படியெல்லாம் அவர்களோடு மிகவும் அன்பாக பழகியிருந்த போதிலும் தாவீதுக்கு ஆபத்துண்டான போது அவர்கள் மிகவும் சந்தோஷப்பட்டு கொண்டார்கள். அது மட்டுமல்ல, தாவீதை யாரென்றே தெரியாத மனுஷர்களெல்லாம் தங்களோடு சேர்த்து கொண்டு தாவீதுக்கு விரோதமாக பேசவும் செயல்படவும் தொடங்கினார்கள். எந்த மனுஷனும் உதவி செய்ய முடியாத இக்கட்டான இந்த சூழ்நிலையில தாவீது கர்த்தரை நோக்கி ஜெபிக்கிறார். தாவீதை கர்த்தர் பாதுகாத்தார், தாங்கினார். தீய மனுஷர்களுடைய எண்ணங்களிலும் யோசனைகளிலும் இருந்து அவரை தப்புவித்தார். ஒருவேளை இந்த வார்த்தைகளை கவனித்துக் கொண்டிருக்கின்ற உங்கள் வாழ்க்கையில கூட நம்பினவர்களால் ஏமாற்றப்பட்டோ அவர்கள் உங்களுக்கு விரோதிகளாக மாறி நீங்கள் துன்பத்தை அனுபவிக்கிறவர்களாகவோ காணப்படக்கூடும். ஆனால் ஒன்றை நினைவில் கொள்ளுங்கள், தாவீதை பாதுகாத்த கர்த்தர் உங்களையும் பாதுகாக்க வல்லமையுள்ளவர். யாரும் உங்களுக்கு உதவி செய்ய முடியாத அளவுக்கு உங்கள் எல்லா ரகசியங்களையும் அவர்கள் அறிந்திருக்கிறபடினால் நீங்கள் மிகவும் லாவகமாக அகப்பட்டு கொண்டது போன்ற சூழ்நிலை உண்டாயிருக்கலாம். ஆனால் உங்களை தப்புவிக்கிறதற்கு கர்த்தர் வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். இந்த காலை வேளையிலே உங்கள் காரியங்களை எல்லாம் கர்த்தரிடத்தில் சொல்லுங்கள். ஒரு நண்பனிடத்தில் பேசுகிறது போல கர்த்தரிடத்தில் சொல்லுங்கள். தேவ ஒத்தாசை உங்களுக்கு உண்டாகும். கர்த்தர் உங்களை காப்பார். நீங்கள் சந்தோஷப்பட்டு தேவனை மகிமைப்படுத்துவீர்கள். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா?
எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். எங்களை நேசிக்கிறவர்கள் விரோதிகளாக மாறுவார்கள், ஆனால் நீர் ஒரு நாளும் எங்களுக்கு விரோதியாக மாறுவதில்லை. மனுஷர்கள் எங்களுக்கு தீங்கு செய்தாலும் நீர் எங்களுக்கு நன்மை செய்கிறவராய் இருக்கிறீர். நாங்கள் அறியாமல் அகப்பட்டு கொண்டாலும் எங்களை தப்புவிக்கிறதற்கு ஓடி வருகிற கர்த்தரா எங்களுக்கு இருக்கிறீர். உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த காலை வேளையிலே யாரெல்லாம் இப்படிப்பட்ட சூழ்நிலைகளில் வருத்தப்படுகிறார்களோ அவர்களெல்லாம் நீர் சந்தித்து உதவிக்கரம் நீட்டி நன்மை செய்து மேன்மைப்படுத்தும்படி ஒப்பு கொடுத்து ஜெபிக்கின்றோம். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமீன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.